ஹாய், வணக்கம். இது உங்கள் தென்காசி சாரல் ஐஏஎஸ் ACADEMY. டிஎன்பிஎஸ்சில இருந்து ஆனுவல் பிளானர் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா நேற்று தினம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஆனுவல் பிளானர்ல நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் அப்படின்றது நமக்கு எந்த அளவுக்கு அந்த தேர்வை வந்து தள்ளி வைக்குது அப்படின்றத நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இதே இம்பாக்ட் வந்து அடுத்த வருஷம் வரக்கூடிய டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் என்ன செய்யும் அப்படின்னா பொருந்தும், டிஆர்பிக்கும் பொருந்தும். ஸோ அடுத்து வரக்கூடிய அடுத்த வருடம் வரக்கூடிய எந்த தேர்வுகளாக இருந்தாலும் மே மாசம் வரைக்கும் என்ன செய்யாது அப்படின்னா அந்த நோட்டிபிகேஷன் வந்து என்ன செய்யாது அப்படின்னா வராது. ஸோ ஆஃப்டர் மே தான் நோட்டிபிகேஷனே வரும். ஓகேவா? ஸோ எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுறதே ஆகஸ்ட்ல இருந்தா என்ன செய்ய போகுது அப்படின்னா ஸ்டார்ட் ஆக போகுது. எதுக்காக அப்படின்னா அந்த எலெக்ஷன் முடிஞ்சு அதற்கான ரிசல்ட் பப்ளிஷ் ஆகி எந்த கட்சி ஆட்சி அமைக்க போகுது அப்படின்ற எல்லா விஷயங்களும் முடிவானதுக்கு அப்புறம் தான் நோட்டிபிகேஷன் அப்படின்றது இருக்க போகுது. இது தமிழ்நாடு கவர்மெண்டால் அறிவிக்கக்கூடிய அனைத்து நோட்டிபிகேஷனுக்குமே என்ன செய்யும் அப்படின்னா இந்த தகவல் வந்து என்ன செய்யும், பொருந்தும். ஓகேவா? ஸோ இப்போ இதுல டிஎன்பிஎஸ்சில வந்து group two, group one, group two plus வந்து குரூப் ஃபோர் எல்லாத்துக்குமான நோட்டிபிகேஷனுமே நமக்கு எங்க விட்டுருக்காங்க அப்படின்னா மே மாசத்துக்கு அப்புறம் தான் வரிசையா வருது. இதே குரூப் ஃபோர்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா அக்டோபர் மாசத்துல தான் என்ன செய்ய போகுது அப்படின்னா ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா டிசம்பர் பத்துல இருந்து வரக்கூடிய டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமையிலிருந்து நம்ம இன்ஸ்டியூட்ல டிஎன்பிஎஸ்சிக்கான அனைத்து தேர்வுகளுக்கும் ஒரே கட்டணத்தில் பயிற்சி, தேர்ச்சி பெறும் வரை பயிற்சி அப்படின்றது புத்தகத்தோட என்ன செய்ய போறோம் அப்படின்னா கொடுக்க போறோம். இது ஆஃப்லைன் கிளாஸ் அப்படின்றத நம்ம என்ன செய்ய போறோம், டிசம்பர் பத்தாம் தேதியில இருந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இந்த பத்தாம் பத்தாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த டிஎன்பிஎஸ்சிக்கான group one, group two, group four அனைத்து போஸ்டிங்களுக்குமான இந்த வகுப்புகள் வந்து டிசம்பர் பத்து நேரடி வகுப்பு. ஓகேவா? ஸோ இதுக்கு ஹாஸ்டல் எதுவுமே கிடையாது. இது வந்து தென்காசி சரௌண்டிங்ல இருக்கக்கூடியவங்களுக்காக மட்டுமே என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த வகுப்புகளை என்ன செய்ய போறோம், நடத்த போறோம். ஓகேவா? இதே மாதிரி கூடிய விரைவில் டிஎன்பிஎஸ்சிக்கான அனைத்து தேர்வுகளும் ஒரு வருட பயிற்சியானது ஆன்லைனில் நம்ம என்ன செய்ய போறோம், கூடிய சீக்கிரத்துல டேட்டோட என்ன செய்ய போறோம் அப்படின்னா ரிலீஸ் பண்ண போறோம். நம்மளோட இணைந்திருங்கள். நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு எவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த எஃபோர்ட் வந்து இனிமே டிஎன்பிஎஸ்சிக்கும் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.